நம்ம கிச்சனில் சேமியா புட்டு அரிசி மாவு கொண்டு எப்படி பண்ணுறது அதுதான் பார்க்க போகிறோம். சேமியா புட்டுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா ஊற வச்சு கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டில் அரிசியை வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிங்கன்னா போதும். கழுவிட்டு தண்ணியை இருத்துட்டு இந்த மாதிரி நமக்கு தண்ணி வந்து கீழே போயிடணும். அந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முகூர்த்த காய் தேங்காய் பையெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா கல்யாணத்தில், அந்த மாதிரி பேக்கில் தண்ணி இருத்துட்டு அரிசியை போட்டுட்டு நீங்கள் கடைக்கு கொண்டு போனீங்கன்னா அவ வந்து சேமியா பிடிச்சி கொடுத்துருவாங்க உங்களுக்கு மாவு அரைக்கிற கடைங்களில். அதனால இப்போ வந்து நான் சேமியா பிடிக்கிறதுக்கு கொண்டு போகிறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேக்கில் ஏன் போட சொன்னேன்ட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணால் கூட இவ்வளோ சுத்தமாக ஃபில்ட்ரு ஆகாது. பையில் போட்டுட்ட பிறகு நல்லா ஃபில்ட்ரு ஆகிடும் தண்ணியெல்லாம். அது பிறகு நம்ம கடைக்கு கொண்டுட்டு போனோம்னா அவங்க அழகாகவே சேமியா பிடிச்சி கொடுத்துருவாங்க மாவு மில்லில். ஓகே, நான் போய் இப்போ சேமியா பிடிச்சிட்டு வந்துடுறேன். எங்களுக்கு பக்கத்துலேயே கடை இருக்குது. இப்போ மாவு மில்லில் போயிட்டு நம்ம சேமியா பிடிச்சிட்டு வந்துட்டோம். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சம் மாவும் இருக்கும் சேமியாவும் கலந்து தான் இருக்கும். நம்ம கடையில் போய் பிடிச்சிட்டு வந்தோம்னா ஜலிச்சு சேமியாவை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அந்த மாவை ஒரு நாளைக்கு புட்டு பண்ணிக்கோங்க, சேமியாவை ஒரு நாளைக்கு புட்டு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். வீட்டில் ஹெல்த்தியான சேமியா புட்டுனா இப்படி தான் பண்ணணும். இப்போ இதை வந்து நம்ம ஜலிச்சு சேமியாவை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு மாவு தனியாக வந்துடும். அப்படி ஜலிச்சிங்கன்னா சேமியா தனியாகவே சூப்பராக நின்றுடும். இந்த பாருங்கள், இதை ஆவி கட்டிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். நான் வந்து இதுக்கு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். புழுங்கல் அரிசினா ஒரு ஆவி போட்டாலே சேமியா ரெடி ஆகிடும். அதுக்காக தான். இப்போது சேமியா இந்த மாதிரி ஜலிச்சு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. சேமியா எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சன்றதுனால சின்ன இட்லி பாத்திரம் வைக்கிறேன். இதை மாதிரி ஒரு துணி போட்டுட்டு, இல்லை நார்மலாக ஒரு தட்டில் கூட நீங்கள் அப்படியே இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி கொட்டிக்கோங்க எல்லாத்தையும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி ஊற்றுற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி துணி போட்டு சேமியாவை இது பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு தண்ணி தெளித்து விட்டுடணும் நம்ம. பாருங்கள், இனிப்பு தான் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் உப்பு தண்ணி தெளிச்சாதான் கொஞ்சம் நல்லா ஒன்றை போல் வேகும். தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம உப்பு தண்ணியை மேலே தெளித்து விட்டுருங்க.
இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுக்கோங்க. இட்லி நார்மல் இட்லி பாத்திரத்துலேயே வச்சுடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. சேமியா புட்டில் சேர்க்க தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. தேவையான பொருள் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் துருவுறதுக்கு. ஏலக்காய் ஒரு அஞ்சு தட்டி வச்சுருக்கேன். இனிப்புக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் நார்மல் ஒயிட் சுகரும் கலந்து வச்சுருக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாகவே போட்டால் கலர் ரொம்ப பழுப்பு நிறமாக மாறிடும்ன்றதுனால. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை கலந்துட்டோம்னா ரெடி ஆகிடுச்சு புட்டு. இப்போது தேங்காய் துருவிடுறேன் நான். இப்போது புட்டு வந்து சேமியா சொன்னேன் இல்லையா, நல்லா வெந்துருச்சு கரெக்டாக. பதினஞ்சு நிமிஷம் இல்லை, நீங்கள் இருபது நிமிஷம் கூட வேக வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆவி கட்டியாச்சு. தண்ணி வந்து உப்பு தண்ணி நல்லா தோண தெளிச்சிக்கோங்க. இல்லைன்னா பேஷனில் நம்ம ஜலிச்சுட்டு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போவே ஒன்றா கலந்து விட்டுருங்க தண்ணியை. நான் வந்து மேலே தெளித்து விட்டுருக்கேன், வறண்டு போகாமல் இருக்குன்றதுனால. ஓகேவா? இப்போது ஆறுனதும் நம்ம சர்க்கரையெல்லாம் சேர்த்து பரிமாற போகிறோம். கொஞ்சம் இப்போது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஆற வச்சுக்கலாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி. இப்போது நல்லா வெந்து ஆற வச்சிட்டோம். ரொம்ப ஆற வேண்டாம், நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது ஃபஸ்ட்டே வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டோம் இல்லையா, இப்போ இனிப்பு சேர்க்குறோம். இப்போது தேவைக்கேற்ப நீங்கள் எவ்வளோ சர்க்கரையை ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசியில் நீங்கள் சேமியா பிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னா பேஷனில் சேமியாவை எடுக்கும் பொழுதே உப்பு தண்ணி தெளித்து ஒரு ஆவி கட்டிட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு ஆவி கட்டணும். அப்போ தான், அதுக்காக தான் நம்ம புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசியில் நீங்கள் சேமியா பிடிச்சிங்கன்னா ஒரு டைம் ஆவி கட்டினாலே போதும். இப்போது இதுலேயே இனிப்பு போட்டாச்சு. ஏலக்காய் பொடி தட்டி வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் பொடியாகவே கிடைக்கிது. எனக்கு அந்த பொடி சாட்டிஸ்ஃபை ஆகலைன்றதுனால நான் முழு ஏலக்காவே தட்டி தான் போட்டுக்குவேன் எப்பொழுதுமே. இப்போ ஏலக்காவும் சேர்த்துட்டோம். இதுலேயே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் டெக்கரேட்டிவ்க்கு வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இதெல்லாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் வராங்க இல்லையா, அப்போ பண்ணி கொடுங்க. இல்லை நார்மலாக மழை நேரமோ இல்லை வீட்டில் அவங்க எப்போ இருக்காங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணி கொடுங்க. பாரம்பரிய உணவில் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க. வில்லேஜ் ஃபுட்டில் சேமியா ஃபுட்டுன்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஹெல்த்துக்கும் அவ்வளோ நல்லது, இம்யூனிட்டி பவர் நிறைஞ்சது.
அதனால தான் நான் இதெல்லாம் போடுறேனே என் சேனலில். பாருங்கள், சேமியா புட்டு தயாராகிடுச்சு. இப்போ வந்து தட்டில் நம்ம பரிமாற வேண்டியது தான். கொஞ்சம் துருவின தேங்காய் வச்சுக்கோங்க. தட்டில் அடுத்தவங்களுக்கு தரும் பொழுது மேலே தூவி கொடுங்க. இப்போ ஒரு சின்ன பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மேலே தேங்காய் துருவி தூவி விட்டுட்டு மேலே வேணும்னா முந்திரி போட்டுக்கோங்க, பாதாம் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான எளிமையான பொருட்களை வச்சு செலவு இல்லாமல் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை வீட்டிலையே பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதனால தான் இந்த டிஷ்ஷஸ் நான் போடுறேன். இது வந்து வீட்டிலே பண்ண அரிசி மாவு சேமியா புட்டு, இது பேர் தான். இது வந்து சேமியா புட்டுன்றது ரொம்ப ஃபேமஸ். மாவு மில்லில் போய் நீங்கள் சேமியா பிடிச்சிட்டு வாங்க, வந்து பண்ணி கொடுங்க. Thank you.